என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பெயர் பலன்களில் சோமசுந்தரம் அப்படிங்கிற பெயரை பார்க்கலாம். இந்த சோமசுந்தரம் அப்படிங்கிற பெயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான ஒரு நபர், உடல் பருமனுடன் காணப்படுவார். இவர் எல்லாத்துக்கிட்டமும் நல்ல பையன்னு ஒரு பேர் எடுப்பார். அமைதியான ஒரு சுபாவமாக இருந்தாலும் மனைவியிடம் அவ்வளோ ஒரு எல்லா பொண்டாட்டி என்ன சொல்லுதோ அதை வந்து இவர் கேட்பார். அம்மா எல்லாத்தையும் காட்டிலும் தன் குடும்பம், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய வீடு என்ற எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கும். எல்லாத்துக்கும் யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு சரி சரின்னு கேட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இந்த சோமசுந்தரம். இதுவே இவர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கும். இவங்க எல்லாத்து சொல்கிறதையும் கேட்கறதுனாலேயே பிரச்சனைகள் வரும். அமைதியான சுபாவம் இல்லைங்களா, என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்கணும். இவர் வந்து ஒரு சுயமான ஒரு சிந்தனையில் இவங்க இருக்க மாட்டாங்க. பலதரப்பட்ட ஒரு சிந்தனைகள் இருக்கும். நண்பர்களோடு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். நண்பர்னா உயிரை விடுவார். ஆனால் பரவாயில்லப்பா, நண்பன்னா பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நண்பர்களே இவங்களுக்கு வந்து துரோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மனைவி இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மனைவி வந்து அற்புதமான ஒரு பெண்மணி. எதையும் சாதிக்கும் திறன் இவங்களுக்கு கொடுத்துருப்பாரு. எந்த ஒரு அந்த குடும்பத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சோமசுந்தரம் அப்படிங்கிற பெயருடைய மனைவி மட்டும்தான். ஏன்னா சோமசுந்தரம் அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து சிவனுடைய ஆதிக்கம் அவங்க இருக்குது. அப்போ சிவன்ல என்னென்னலாம் பண்ணுவார், தேவையில்லாமல் அவரே ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு அந்த பிரச்சனையினாலேயே மன உளைச்சலுக்கு ஆளாகுவார். திருவிளையாடலில் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தான் இவர் இருப்பார். இந்த சோமசுந்தரம் அப்படிங்கிற பெயரில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இவங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, மனக்குழப்பங்கள், குடும்ப பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. வேலை வாய்ப்புகளை பற்றி கூட ஒரு கவலை இல்லை. அப்படியே அவங்களுக்கு சம்பளங்கள் இல்லை பொருளாதார நெருக்கடிகள் வந்தாலும் இவர் ஜமாளிச்சுக்குவார். ஆனால் என்னென்னா இவருடைய சம்பளம், இவருடைய பணம் எல்லாமே தன்னுடைய மனைவியிடம்தான் இருக்கும். இவர் வந்து எந்த ஒரு இதுலேயும் ஆசைப்படாமல் இருந்தால் இவங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இன்னும் மறைமுகமான விஷயங்கள் இந்த சோமசுந்தரம் அப்படிங்கிற வாழ்க்கையில் இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.